இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகம், தமிழக மக்கள், Annamalai பற்றி பேட்டி ஒன்றில் பிரதமர் modi மனம் திறந்து பேசியுள்ளார். தமிழுக்கும் தமிழர்களுக்கும் எவ்வளவோ செய்தும் அவர்கள் ஏன் ஓட்டு போட மறுக்கிறார்கள் என்று சிந்தித்தது உண்டா என்று அவரிடம் கேட்கப்பட்டது. அதற்கு தடாலடியாகவும் உருக்கமாகவும் modi பதில் சொன்னார். நான் அரசியலில் இருக்கிறேன், அவ்வளவுதான். அதற்காக எல்லா காரியத்தையும் அரசியலுக்காகவே செய்வேனா? ஓட்டு வாங்கணும்னு மட்டும் நினைப்பேனா? இது எதுவும் எனக்கு பொருந்தாது. நான் நாட்டுக்காக வேலை பார்க்கிறேன். என் நாட்டின் மிகப்பெரிய சக்தி தமிழகம். நான் செய்யும் ஒவ்வொரு விஷயத்தையும் தேர்தல், அரசியல், பாஜக என்ற எண்ணத்திலேயே அளவிடுவது அநியாயம். நான் நாட்டின் ஒளிமயமான எதிர்காலத்துக்காக உழைக்கிறேன். தமிழக மக்கள் யாருக்கு ஓட்டு போடுகிறார்கள் என்பது எனது பிரச்சனையல்ல. அவர்கள் மீது எந்த குற்றச்சாட்டையும் வைக்க மாட்டேன். ஆனால் அவர்களின் ஆசை பற்றி, இலக்கு பற்றி யோசிப்பவன் நான். தமிழர்கள் மீது அன்பு, பாசம் உண்டு. தமிழ் கலாச்சாரம், பண்பாடு மீது மிகுந்த ஈடுபாடு இருக்கிறது. தமிழக மக்கள் மீதான அன்பு மட்டுமே என்னை இங்கு இழுத்து வருகிறது. எனவே தயவு செய்து நான் ஏதோ அரசியல் திட்டத்தோடு தான் தமிழகம் வருகிறேன் என்று மட்டும் சொல்லாதீர்கள் என்று modi சொன்னார். Annamalai யின் செயல்பாடு குறித்த கேள்விக்கும் அவர் பதிலளித்தார். Annamalai மக்களின் கவனத்தை வெகுவாக ஈர்க்கிறார். குறிப்பாக இளைஞர்களுக்கு அவரை மிகவும் பிடிக்கிறது. நல்ல போலீஸ் உத்தியோகம், நல்ல சம்பளம், அதை உதறிவிட்டு கட்சி பணிக்கு வந்திருக்கிறார். கடின உழைப்பாளி. ஏதாவது சம்பாதிக்க வேண்டும் என்று அவர் நினைத்திருந்தால் நிச்சயம் அவர் பாஜக பக்கம் வந்திருக்க மாட்டார். திமுக அல்லது அதிமுகவில் போய் சேர்ந்திருப்பார் என்று modi கூறினார். பாஜக கூட்டணிக்கு அதிமுக வராதது பற்றி எந்த வருத்தமும் இல்லை என்றும் modi சொன்னார். அதிமுகவுக்கு வேண்டுமானால் வருத்தம் இருக்கலாம், பாஜகவுக்கு இல்லை. ஜெயலலிதா கனவை சிதைக்கின்ற பாவத்தை அதிமுக செய்கிறது என்றார். அவர் அதானி, அம்பானிக்காகத்தான் வேலை பார்க்கிறார் என்று காங்கிரஸ், திமுக, ஆம் ஆத்மி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் modi யை அடிக்கடி விமர்சிப்பது உண்டு. இந்த குற்றச்சாட்டுக்கும் modi பதிலளித்தார். கோவிட் காலம் முதல் இப்போது வரை 80 கோடி மக்களுக்கு இலவச ரேஷன் அரிசி கொடுக்கிறோம். நான் வரும்போது 50% மக்களுக்கு வங்கிக் கணக்கு கிடையாது. இப்போது எல்லோரிடமும் இருக்கிறது. மின்சாரமே இல்லாத 2.5 கோடி மக்கள் வீடுகளுக்கு கரண்ட் கொடுத்தோம். 11 கோடி கழிவறைகள் கட்டினோம். 3 கோடி மகளிர் சுய உதவி குழுக்களை ஏற்படுத்தினோம். 12 கோடி வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு தந்துள்ளோம். இப்படி பயன்பெற்றவர்கள் எல்லாம் கார்ப்பரேட்டுகளா, சாதாரண மக்களா என்று modi கேட்டார். அமலாக்கத்துறையை கைப்பாவையாக பாஜக பயன்படுத்துகிறது என்ற குற்றச்சாட்டையும் modi திட்டவட்டமாக மறுத்தார். அது ஒரு சுதந்திரமான அமைப்பு. நாங்கள் அதை தடுப்பது இல்லை, அனுப்பி வைப்பதும் இல்லை. அதோடு எந்த தொடர்பும் இல்லை என்றார். திமுகவுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா என்ற கேள்விக்கு, நான் சொல்ல ஒன்றும் இல்லை. தமிழக மக்கள்தான் அவர்களுக்கு பெரிய செய்தி சொல்லப் போகிறார்கள். ஆம், மக்கள் முடிவு செய்துவிட்டார்கள் என்றார்.